நீ 18 பட்டிக்கும் ராணி, உன் பாதம் பணிஞ்சிட்டேன் நானும். உன் தீக்குழியில் இறங்கி வந்து, உன் தீக்குழியில் இறங்கி வந்து உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா, உன் பூமுகத்தை கண்டேன் அம்மா. செவ்வாய்க்கிழமையில செவ்வாடை அணிந்து சிவசக்தி காளிய காண வந்த அடி ஓம் சக்தி உன்மோகம் தெரியலையே. வெள்ளிக்கிழமையில மஞ்ச புடவை கட்டி மவராசி காளிய காண வந்த அடி ஓம் சக்தி உன்மோகம் தெரியலையே. தீக்குழியில் இறங்கி வந்து, ஓ தீக்குழியில் இறங்கி வந்து உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா, உன் பூமுகத்தை கண்டேன் அம்மா. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து சிங்கார காளிய காண வந்த அடி ஓம் சக்தி உன்மோகம் தெரியலையே. வெள்ளிக்கிழமையிலும் விரதம் இருந்து வேதகாளி உன்னை காண வந்த அடி ஓம் சக்தி உன்மோகம் தெரியலையே. தீக்குழியில் இறங்கி வந்து, ஓ தீக்குழியில் இறங்கி வந்து உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா, உன் பூமுகத்தை கண்டேன் அம்மா. செவ்வாய்க்கிழமையில பட்டால நானும் அலங்காரம் செய்தேனே காளியம்மா, அடி ஓம் சக்தி உன்முகம் தெரியலையே. வெள்ளிக்கிழமையில பாலால நானும் அபிஷேகம் செய்தேனே காளியம்மா, அடி ஓம் சக்தி உன்முகம் தெரியலையே. தீக்குழியில் இறங்கி வந்து, ஓ தீக்குழியில் இறங்கி வந்து உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா, உன் பூமுகத்தை கண்டேன் அம்மா. செவ்வாய்க்கிழமையில பூவால நானும் அலங்காரம் செய்தேனே காளியம்மா, அடி ஓம் சக்தி உன்முகம் தெரியலையே. வெள்ளிக்கிழமையில நெய்யால நானும் அபிஷேகம் செய்தேனே காளியம்மா, அடி அப்பவும் உன் முகம் தெரியலையே. தீக்குழியில் இறங்கி வந்து, ஓ தீக்குழியில் இறங்கி வந்து பொற்பாதம் பணிந்தேன் அம்மா, உன் பூமுகத்தை கண்டேன் அம்மா. நீ 18 பட்டிக்கும் ராணி, உன் பாதம் பணிஞ்சிட்டேன் நானும். உன் தீக்குழியில் இறங்கி வந்து, உன் தீக்குழியில் இறங்கி வந்து உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா, உன் பூமுகத்தை கண்டேன் அம்மா.